நிறைய அன்னோன் டேலண்ட்ஸ் வந்து இருக்காங்க. ஆனால் அதை தாண்டி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியும் இன்னமும் சரியான வாய்ப்புகளும் அந்த வசதியும் இல்லாதனால முன்னேற முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த தொகுப்பில்.
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை தாலுகா மருதானி என்ற சிறிய கிராமத்தைச் சேர்ந்த ஏழை விவசாயி நாச்சியப்பன். இவரது மூத்த மகன் தான் விஷ்ணு. தற்போது தேவக்கோட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். மாணவன் விஷ்ணுவிற்கு சிறு வயது முதலே ரோலர் ஸ்கேட்டிங்கில் மிகுந்த ஆர்வம். அதன் விளைவாக ரோலர் ஸ்கேட்டிங் போட்டிகள் எங்கு நடந்தாலும் விஷ்ணு அப்போட்டிகளில் தவறாது கலந்து கொண்டு பல பரிசுகளையும் பதக்கங்களையும் வென்றுள்ளார். திண்டுக்கல்லில் நடந்த கோட்ட அளவிலான ஸ்கேட்டிங் போட்டியில் பத்து முதல் பனிரெண்டு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் கலந்து கொண்டு விஷ்ணு முதலிடம் பிடித்தார்.
மாநில லெவலில் தேசிய லெவலில் எல்லாமே ஜெயிச்சு வந்தான். கடைசியாக மலேசியாவுக்கு அவனுக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. அதுக்கு வந்து ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் கேட்டாங்க. எங்களால் கட்ட முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ அப்படி மீறியும் ஆளுகள்லாம் கேசி பண்ணி காசு தர மாதிரி சொல்லியிருந்தாங்க. பற்றிலாம் கடைசியில் வந்து அந்த அதிகாரிகள் பண்ண வேலை காசு கூட கேட்டு எங்களால் கட்ட முடியல. அவனும் மனசு ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டான். அப்புறம் மறுபடியும் அவனை மறுபடியும் விளையாட்டு கொண்டாடணும்னு பார்த்தா அவனுடைய மனசு அவனுக்கு ஒத்துக்கல. கேட்டால் வந்து இவ்வளவு நான் சிரமப்பட்டு வந்தேன், என்னால் போக முடியல, அதனால இனிமேல் விளையாட வேணாம்னு சொல்லிட்டு அவன் மன வேதனையோட இருப்பேன். எல்லாருமே நான் மனசு வேதனையாக தான் இருக்கேன்.
இவர் பின்பு காரைக்குடியில் நடந்த மாவட்ட அளவிலான ஸ்கேட்டிங் போட்டியில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கமும் வென்றார். இதனைத் தொடர்ந்து இவருக்கு மாநில அளவில் போட்டிகளில் பங்கேற்க வாய்ப்பு கிடைத்தது. சென்னையில் நடந்த மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்று இரண்டு போட்டிகளில் இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களை பெற்று வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை தனதாக்கி தான் ஒரு சிறந்த ஸ்கேட்டிங் வீரர் என்பதை நிரூபித்துக் காட்டினார்.
நல்லா விளையாண்டாப்புல சொன்னாப்புல அதுக்கு முயற்சி யாரும் பண்ணலை. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இந்த அரசாங்கம் வந்து முயற்சி செஞ்சுருந்தா இன்றைக்கி பெரிய லெவலில் ஒரு இதாக இருக்குது. அந்த விளையாட்டே சும்மா முடங்கி போனது மாதிரி ரொம்ப வருத்தமாக இருக்குது. மாதிரி ஒரு இது உதவி செஞ்சுருந்தா இன்றைக்கி எப்படியோ இருந்திருக்கலாம்.
மேலும் நாக்பூரில் நடந்த தேசிய அளவிலான போட்டியில் கலந்து கொண்டு இரண்டு தங்கப் பதக்கங்களையும் பெற்றுள்ளார். பின்பு கோவாவில் நடந்த சர்வதேச போட்டிகளுக்கான தகுதித் தேர்வில் இரண்டாவதாக வந்து சர்வதேச போட்டிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பையும் பெற்றார். சர்வதேச போட்டிகளில் கலந்து கொள்ளும் தகுதியும் ஆர்வமும் இருந்தும் அதற்கான வசதிகள் இல்லாமல் போனதாலும் விளையாட்டுத்துறை அதிகாரிகள் கண்டுகொள்ளாததாலும் சர்வதேச போட்டிகளில் பங்கேற்று சாதிக்கும் வாய்ப்பை இழந்த விஷ்ணு தற்போது மிகுந்த சோகத்துடன் ஆழ்ந்துள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
மாவட்ட அளவிலேயும் மாநில அளவிலேயும் பல்வேறு பதக்கங்களை குவித்திருந்த அவருக்கு சர்வதேச போட்டிகளிலே கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு வந்தது. இலங்கை, மலேசியா போன்ற நாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பு வந்தும் இந்த இந்த விளையாட்டுத்துறையானது கண்டுகொள்ளாமல், அவருக்கு கடவுச்சீட்டு தயார் செய்து கொடுக்காமல், அவருக்கு பொருளாதார உதவிகளை செய்யாமல் இன்று அவருடைய விளையாட்டு மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. அந்த மாணவனும் தன் முனைப்பால் எவ்வளவோ அந்த பெற்றோர்களும் சேர்ந்து அவனை சர்வதேச போட்டிகளிலே கலந்து கொள்ள வைக்க வேண்டும் என்று எவ்வளவோ ஆர்வம் காட்டினார்கள். ஆனால் அவனுக்கு உதவி கிடைக்காத ஒரே காரணத்தினால் இன்று அந்த மாணவன் தன் மீது வெறுப்பு கொண்டு, தன்னுடைய விளையாட்டின் மீது வெறுப்பு கொண்டு, நான் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்துகிறேன், இனிமேல் விளையாடப் போவதில்லை என்று அந்த சக்கரங்களை தூக்கி ஒரு மூலையிலே போடக்கூடிய அளவிற்கு அந்த சிறுவயது மாணவனுக்கு இன்று பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அந்த மாணவன் தங்க பதக்கத்தோடு தான் இந்த இந்தியாவிற்குள்ளே திரும்புவான்.
ஸ்கேட்டிங்கில் சிறுவயது முதலே தனக்கு ஆர்வம் ஏற்பட்டதாகவும் இதனால் பல வெற்றி பெற்று பதக்கங்களும் வென்றுள்ளதாகவும் குறிப்பிடுகிறார் விஷ்ணு. தற்போது தனக்கு அரசின் சார்பில் எந்த சலுகையும் கிடைக்காததால் ஸ்கேட்டிங் விளையாடுவதையே கைவிட்டு விட்டதாக வேதனை தெரிவிக்கிறார் விஷ்ணு.
அஞ்சு ஸ்டேட்டுக்கு போய் மெடல்லாம் வாங்கினேன். எனக்கு வந்து மலேசியாவுக்கு போக லெட்ரு வந்துச்சு. அங்கேருந்து எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்பட்டு பணம் சேர்த்தாங்க. அது நாங்கள் போகையில் அரசு அதிகாரிகள் விசா விசாவை அது இதுன்னு காட்டி என்னைய போக விடாமல் பண்ணிட்டாங்க. இது மாதிரி எனக்கு தெரிஞ்சுட்டு இருபத்தஞ்சி ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே ஸ்கேட்டிங் இருக்காங்க. நான் விலகுன மாதிரி அவங்களும் விலகிடக்கூடாது, அவங்களும் ஸ்கேட்டிங்கில் போகணும். இப்போ வந்து நான் ஸ்கேட்டிங்கே மறந்துட்டு இப்போ டூ ஹண்ட்ரடுன்னு ஒரு ஈவெண்ட் எங்கள் பிடி சார்ட்ட பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து எனக்கு பிடிக்கல. இருந்தாலும் நான் அந்த ஸ்போர்ட்ஸை விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
வரும் காலங்களில் வெளிநாட்டிற்கு சென்று இந்தியாவிற்காக விளையாடி இந்தியாவின் பெருமையை உலகறியச் செய்ய அரசு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டுமென்றும் விஷ்ணு கோரிக்கை வைக்கின்றார்.
நல்லா விளையாடணும், ஃபஸ்ட் ரேங்கில் வரணும், ப்ரைஸ் எடுக்கணும், நம்ம ஊருக்கு ஒரு நல்லது வாங்கி கொடுக்கணும்.
Balamurugan, news seven Tamil, Sivaganga.